இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறது. ஏன்னா நான் இன்னைக்கு அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். அந்த ரிசல்ட் வந்த உடனே நான் கலெக்டருக்கு உடனே அதை மெசேஜ் பண்றேன். அப்படி மெசேஜ் பண்ணுகிற பொழுது அந்த 28 பள்ளிகள், அதாவது 28 மாணவர்கள், ஆனா இது உள்ள இடம்பெற்ற பள்ளிகள் 14 பள்ளிகள். நல்லா நீங்க பார்த்துக்கணும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகள் இருக்குங்கிறத பார்த்தோம்னா பெரிய அளவு எண்ணிக்கை. அத்தனை பள்ளிகள்ல சாதித்த பள்ளிகள் 14 பள்ளிகள் தான். அந்த 14 பள்ளிகள்ல உச்சத்துல தொட்டு நிற்பது எதுன்னா, நாங்கள் பெருமையோடு அது அந்த பள்ளியினுடைய நிலையில் இருந்து கொண்டு சொல்றோம், எருக்கட்டாஞ்சேரி பள்ளி வந்து இன்னைக்கு 11 மாணவ மாணவியரை இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்னிறுத்தி இருக்கிறது என்றால் எத்தனை உழைப்பை அவர்கள் செய்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்தோம்னா மல்லியத்துல 3, திருத்தியூர்ல 3, அதன் பிறகுலாம் விரல் விட்டு என்ற மாதிரி 1 1 1 தான் மிகப்பெரிய பள்ளிகள். மயிலாடுதுறையில பெரிய பெரிய ஜாம்பவான் உள்ள பள்ளிகள்லாம் ஒற்றை இலக்கத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இரட்டை இலக்கத்தில் மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்ற பள்ளி நம்முடைய SVS பள்ளி என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். நினைச்சு பாருங்களேன், இன்னைக்கு இந்த ஒரு 4 நாட்கள் தொடர்ச்சியா விடுமுறை முடிந்து நாங்க அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். வேலைகள் அணிவகுத்து நிற்குது. ஆனா அத்தனை வேலைகளுக்கு மத்தியிலும் நாங்க எங்க போகணும், எங்கள் ஆழ் மனது சொல்ல வேண்டியிருந்தால் எருக்கட்டாஞ்சேரி போகணும், தலைமை ஆசிரியர் பார்க்கணும், அந்த ஆசிரியர்கள் மாணவ செல்வங்களை வாழ்த்தணும் வாழ்த்தணும் என்கின்ற எங்களை ஓடி வர வைத்த பள்ளி எருக்கட்டாஞ்சேரி பள்ளி. அதாவது உங்களை மட்டும் இன்னைக்கு அசைக்கல, மாவட்ட நிர்வாகத்தை இன்னைக்கு அசைத்து பார்த்து விட்டது நம்முடைய பள்ளி. ஏன்னா சார் சொன்னாங்க, சார் மேடம் சொல்லுகிற பொழுது நம்ம அடிப்படையை சரியா அமைத்து விட்டால் போதும், அது எங்கேயோ போயிடும், உங்களுக்கு தெரியாது. ஜப்பான்ல ஒரு வகையான மூங்கில் ஒண்ணு இருக்குதான். அந்த மூங்கிலுடைய விசேஷம் என்னன்னா, அது முதலில் புதைக்கப்பட்ட பொழுது உடனே அது முளைச்சு வந்துடாது. மற்ற செடி மாதிரி இப்ப நம்ம ஒரு கீரை செடி வச்சோம்னா, மற்ற செடி வச்சோம்னா 2 நாள் அது முதப்பு தெரிஞ்சிடும், அந்த விதப்பு வந்துடும் பார்த்தோம்னா. ஆனா அந்த மூங்கில் வைத்த உடனே வெளியில தெரியவே தெரியாதாம். 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் கழித்து அதோடைய அந்த முளைப்பருவம் மேல வரும். ஆனா வெளியில வந்த அடுத்த 5 வருஷத்துல அசுர வளர்ச்சி பெற்று வேகோன்னு போய் நிற்கும் பார்த்தோம்னா. எது? அந்த ஜப்பான் வகை மூங்கில். அது போலதான் இன்றைக்கு எருக்கட்டாஞ்சேரி பள்ளிக்கூடத்தில் விதைக்கக்கூடிய மாணவர்களும் அந்த மூங்கிலை போன்றவர்கள் தான். இன்றைக்கு இந்த விதை வீரியத்தோடு கிளம்பி இருக்கிறது. சார் சொன்னாங்க, இந்த தேர்வை எவர் ஒருவர் சரியாக எழுதுகிறாரோ அவர் இன்றைக்கு சமுதாயத்தில் எத்தனை வகையான போட்டித் தேர்வு வைத்தாலும் சரி, இதுதான் அடிப்படை. இதில் எவர் ஒருவர் களம் கண்டு விட்டாரோ அந்த மாணவனும் மாணவியும் எதிர்காலத்தில் எந்த விதமான போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவார் என்பதற்கு ஒரு சரியான உரத்தை இன்றைக்கு இந்த பள்ளி வைத்திருக்கிறது. இதுதான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு கலெக்டரேட்ல பல ஆய்வு கூட்டம்லாம் நடக்கும். அப்ப எல்லாரும் ஒட்டுமொத்தமா முன்மொழிவோம். என்ன முன்மொழிவோம்னா, சார் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இந்த NMMS test exam மட்டும் ஒழுங்கா நடத்தி பசங்களை சக்சஸ் பண்ண வச்சுட்டா அது பல போட்டித் தேர்வுக்கு தயாராகிடும் சார். இன்னைக்கு இந்த இப்ப எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு 10th exam முடிய போகுது. இப்ப நீங்க உங்களுடைய கவலை என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன கவலை தெரியுங்களா சார்? 8வது எங்க பிள்ளை முடிச்சிருச்சு சார், இதே மாதிரி SVS உயர்நிலை பள்ளி ஒன்று கிடைச்சிட்டா போதும் சார், SVS மேல்நிலை பள்ளி ஒன்று கிடைச்சிட்டா போதும் சார்னு நீங்க எல்லாம் ஆசைப்படுற அளவுக்கு அதாவது அந்த வேட்டை கொள்கிற அளவிற்கு இவங்களுடைய பணியை அவங்க செம்மையா செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த பள்ளிக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. இது மாதிரி ஒரு பள்ளி கிடைக்குமா? அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது. ஏன்னா ஒரு பெற்றோர் பேசுகிற பொழுது சொன்னாங்க, சார் என் பையன் எந்திரிச்சானோ இல்லையோ நான் எந்திரிச்சேன் சார், அவன் படிச்சானோ இல்லையோ சார் நான் படிச்சேன் சார்னு அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் வெற்றி. ஏன்னா இப்ப என் பையன் இந்த வருஷம் 10th எழுதுறான். நானும் என் மனைவி என்ன பாடுபடுறோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும், எவ்வளவு கஷ்டப்படுவோங்கிறது. அந்த கஷ்டம் கூட சின்ன கஷ்டம் மாதிரி தெரிஞ்சது. ஆனா எங்க வீட்டுல நாங்க பட்ட கஷ்டத்தை விட எந்த கஷ்டம் பெரிதாக என் கண்முன் தெரிந்தது என்றால், NMMSக்கு இந்த பள்ளி தேர்வு செய்வதற்காக பட்ட பாடு பெரும் உயர்ந்த நிலையில் இருந்ததை நான் உணர்கிறேன். ஒருவேளை என் பையன் இங்கே ஒரு 10th இருந்து இது ஒரு ஹைஸ்கூலா இருந்து இங்க படிச்சிருந்தா அவன் நிலைமை எப்படி இருக்குங்கிற ஒரு கனவையே எனக்கு வந்து காணுகிற அளவிற்கு இவர்கள் உழைத்திருக்கிறார்கள் என்றால், இவருடைய கனவிற்கு ஆனந்த மரக்கட்டளையுடைய அந்த எண்ணங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பாரதி மிஸ்ஸும் செம்மலர் மேமும் அதற்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்திருக்கிறாங்க. அதான் சார் அவர் பேரு, மற்ற ஆசிரியர்களும் துணை நின்றிருக்கிறாங்க. இங்க எல்லாருடைய ஒட்டுமொத்த எண்ணங்களும் ஒரு உயர்ந்த எண்ணங்களாக இருந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம 11 மாணவர்களை நாங்க சாதிச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்தோடனே கேட்டோம், எத்தனை பேர் எழுதுறான்னு கேட்டோம், 16ன்னு சொன்னாங்க. எங்களுக்கு மனசு அந்த 5 குழந்தைகளையும் தட்டி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாங்க தனிப்பட்ட முறையில தெரிவித்து அந்த மாணவர்களையும் நம்ம வந்து பாராட்டும் சொன்ன வேகத்துக்கு சார் எங்களுக்கு அதற்கு போதிய ஒத்துழைப்பு தந்து அந்த 5 மாணவர்களை நம்ம இங்க மேடை ஏற்றிருக்கிறோம். அதை ஒரு மாணவி கண் கலங்கியே வந்து நின்னா அப்பதான் தெரிஞ்சு, நல்ல வேளை அந்த 5 பேரையும் நம்ம கூப்பிட்டோம், இல்லைன்னா அந்த பிள்ளை உட்கார்ந்து இருக்கிற மனசு என்ன தவிச்சிருக்கும். 16 பேர் நம்ம எழுதணுமே, நம்மளும் அங்க வெற்றி பெற்றிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவையில நமக்கு இவ்வளவு பெரிய பாராட்டு கிடைச்சிருக்கிற அந்த ஏக்கத்தை இன்றைக்கு நாம இந்த விழா வந்து போக்கி இருக்கிறது. இங்க கொண்டாட 16 மாணவர்களுமே வெற்றியாளர்களாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நீட் எக்ஸாமுக்காகவும் ஜேஇ எக்ஸாமுக்காகவும் ஒவ்வொரு பெற்றோரும் லட்சக்கணக்கில் செலவு செய்ய தயாரா இருக்கிறாங்க. ஆனா அப்படி செலவு செஞ்சாலும் அந்த கனவுகளை நனவாக்க எந்த கல்வி நிறுவனம் தயாரா இருக்கிறது என்பதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு நீங்க போட்டிருக்கிற விதை, இந்த NMMS விதை என்ன தெரியுங்களா விளைச்சலை கொடுக்கும்? கண்டிப்பாக நீட் என்கின்ற விளைச்சலை தரும், ஜேஇ என்ற அந்த போட்டித் தேர்வில் விளைச்சலை தரும் என்கின்ற பெரிய ஒரு உழைப்பினை இவர்கள் செலுத்தியிருக்கிறார். பெருமையோடு நாங்கள் நிற்கிறோம். ஏன்னா நாங்கள் என்ன மீட்டிங் நடந்தாலும் சரிதான், இனிமேல் கல்வித்துறை சார்ந்து எங்களுக்கு பெரிய அளவில் ஒரு ஆய்வு கூட்டம் நடந்ததுன்னா நான் மட்டும் இல்லை, 3 பேரும் முன்மொழியக்கூடிய முதல் பள்ளியாக எது இருக்கும் என்றால் எருக்கட்டாஞ்சேரி SVS பள்ளியாகத்தான் இருக்கும். எங்க எருக்கட்டாஞ்சேரி பள்ளிக்கு வாருங்க அப்படின்னு நாங்கெல்லாம் கூப்பிடுற அளவுக்கு கண்டிப்பாக இன்னும் எவ்வளவு சீக்கிரத்துல மாவட்ட ஆட்சியரை நம்ம பள்ளிக்கு நாங்கள் அழைத்து வர முடியுமோ அழைத்து வந்து அவர்களோடு உங்களை மீண்டும் சந்திப்போம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.